படத்தில் ஏதோ சொல்லுவாங்க, ஒரு பாட்டெல்லாம் வர்ற டான்ஸ் ஆடினார் அவர். மம்மி டேடி வீட்டில் இல்லையா, டேடி மம்மி வீட்டில் இல்லை அப்படின்னு பாப்பா கூட விளையாடிட்டு இருந்தவர் தானே.
டேடி மம்மி வீட்டில்
அதனால் அப்படி தான் ஞாபகத்துக்கு வரும். அரசியலில் நல்லா நடிக்கிறார். பாசாங்கு யார் பண்ணுறது? நீ தான் பண்ணுற. கொலை பண்ணி போட்டு வந்து போட்டு 15 நாள் உட்காந்துட்டு நாங்கள் 16வது நாளைக்கு நாங்கள் பேசுவோம்னு பேசினா நீ பண்ணுறது பாசாங்கா, நாங்கள் பண்ணுறது பாசாங்க? எங்களுடைய ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி இருந்து இடஒதுக்கீடாக இருக்கட்டும், 51ல் முதல்ல அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தினது திமுக பாசாங்கா. 65ல் ஹிந்தி இங்கே கொண்டு வரணும்னு நினைக்கும் போது, ஆதிக்கத்தை கொண்டு வரப்போது கூடாதுன்னு போராடி 11 பேர் வந்து அன்னைக்கு காலகட்டத்தில் மொழிக்காக உயிர் நீத்து இந்த இயக்கம், அது பாசாங்க. இவங்கெல்லாம் ஏன் அலறாங்க?
காரணம் சொல்கிறாங்கல்ல, நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க, குளத்தூர்லேயே 9000 பக்கத்தில் கள்ள ஓட்டு இருக்கு, அப்போ அலறவை தான் செய்வாங்க.
என்ன காரணம்? அந்த அம்மாவுக்கு கொஞ்சமாக சொல்லிக் கொடுங்க. எங்கள் தலைவர் ஜெயிச்சது 60,000 ஓட்டு வித்தியாசம். உங்களை மாதிரி 7% மக்கள் ஓட்டு போட்டது 60%னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த 7% எடுத்தால் பிஜேபி தோக்கும். நான் சொல்லிங்க, அந்த அம்மாவை திருமாங்கல்யம் கட்டி மனைவியாக ஏற்றுக்கொண்ட பிரகலா பிரபாகர்.
திமுக தான் இதில் எவ்வளோ பெரிய சிக்கல்கள், எவ்வளோ பெரிய குழப்பங்கள் இருக்குன்னு மக்களை போட்டு குழப்புறாங்க. வெறும் 8 நாள் இதை முடிச்சிடலான்னு எடப்பாடி சொல்கிறாரு.
இடம் இந்த அது பாவம்.
8 நாள் தான்.
அவரு எனக்கு சில நேரங்களில் அவரை பார்த்தா பாவம் போல. அதாவது இதுக்கு முன்னாடியெல்லாம் பிஜேபி ஜெயிக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி குண்டுவெடிப்பு நடந்திருக்கு. அதனால் இந்த குண்டுவெடிப்பும் பிஜேபியை ஜெயிக்க வைக்கும் அப்படிங்கிற ஒரு ஹைபாத்திசிஸ். அது ஒரு நம்ம ஒரு பெரிய ஆய்வு பண்ண வேண்டியது இருக்குது. எப்பப்போ பிஜேபி ஜெயிக்குதோ அதுக்கு முன்னாடியெல்லாம் ஒரு குண்டு வெடிக்குது, அல்லது ஒரு குண்டு வெடித்த உடனே எல்லாம் பிஜேபி ஜெயிக்குது. அது அப்போ இந்த ரெண்டுக்குமான கனெக்டிவிட்டி என்ன? இந்த நூலை கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு நம்ம.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக செய்தி தொடர்பு செயலாளர் பேராசிரியர் திரு Constandine Ravindran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தவெக கட்சித் தலைவர் விஜய் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். 53 ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சி அதிகாரத்தை பகல் கனவாக்கும் ஒரு பக்கா மாஸ் கட்சி வந்திருக்கு, அது எங்களுடைய கட்சி அப்படிங்கிறாரு. அந்த கட்சியை பார்த்த உடனே ஆளும் கட்சிக்கு நாக்கெல்லாம் உளருது, வார்த்தைலாம் குளருது அப்படிங்கிறாரு. அது ஒரு கவிதை மாதிரி, பாரதியார் கவிதை மாதிரி ஒரு கவிதை சொல்கிறாரு. பவள விழா பாப்பா நீ பாசாங்கு காட்டல் ஆகாது பாப்பா, உன்னுடைய நாடகத்தை பார்த்து ஊரே சிரிக்குது பாப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அவருடைய இந்த விமர்சனத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது புறந்தள்ள வேண்டிய விஷயம். அவருக்கு தானே ஏதோ அந்த படத்தில் ஏதோ சொல்லுவாங்களே, ஒரு பாட்டெல்லாம் வர்ற டான்ஸ் ஆடினார் அவர். மம்மி டேடி வீட்டில் இல்லையா, டேடி மம்மி வீட்டில் இல்லை அப்படின்னு பாப்பா கூட விளையாடிட்டு இருந்தவர் தானே.
டேடி மம்மி வீட்டில்
அதனால் அப்படி தான் ஞாபகத்துக்கு வரும். இது அந்த விழா அது ஒரு அறிவு திருவிழா. அதில் பேசின யாரும் இவரை பற்றி எதுவும் பேசலை. தற்குறின்னு ஒரு வார்த்தை யாராவது பேசியிருந்தால் அது தனக்குத்தான் சொல்லுது அப்படிங்கிற ஒரு தெளிவான முடிவுக்கு வந்திருக்கார். இங்கே யாராவது பேசும்போது தற்குறின்னு சொன்னால் அது நான் தான் அப்படின்னு இப்போ அவர் அப்ரூவர் ஆகிறாரு. பாவம் ஏன் இந்த நிலைமைக்கு மோசமாக போயிட்டாருன்னு எங்களுக்கு தெரியல. இன்னொன்று என்னென்னா, ஒரு இயக்கம் சார்ந்து பேசுகிற போது அந்த இயக்கத்தில் வந்து தத்துவார்த்த ரீதியாக ஏறத்தாழ 75 ஆண்டு காலம் பவள விழா அப்படின்னு அவரே சொல்கிறார்ல. அந்த இடத்துல இன்றைக்கும் இந்த இயக்கம் வந்து ஆட்சியில் இருந்துகிட்ருக்கு, நாட்டு மக்களுக்கு நல்லது செய்துகிட்ருக்கு. இந்த சூழ்நிலையில் இந்த நிமிடம் வரைக்கும் நான் கேட்குறது, எங்களை சொல்கிறேன்லப்பா, இப்போ வந்து நிறைய பேர் என்ன அப்படின்னா, விஜய் வந்து சினிமாவில் நடித்ததை விட அரசியலில் நல்லா நடிக்கிறார் அப்படிங்கிறது. இப்போது உன்னை வந்து அங்கே ஏற்றுக்காத மக்கள்லாம் இப்போ நீ நல்ல நடிகன் அப்படின்னு ஏற்றுக்கக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு பாசாங்கு யார் பண்ணுறது? நீ தான் பண்ணுற. கொலை பண்ணி போட்டு வந்து போட்டு 15 நாள் உட்காந்துட்டு நாங்கள் 16வது நாளைக்கு நாங்கள் பேசுவோம்னு பேசினா நீ பண்ணுறது பாசாங்கா, நாங்கள் பண்ணுறது பாசாங்கா? அதை விட பெரிய கொடுமை, அந்த வீடியோ வெளியிடுறியா, அந்த வீடியோவுக்கு வெளியே உனக்கு வசனம் இருக்குதுங்கிறது முதல் கொண்டு அந்த கேமராவில் தெரியுது. நீ பாசாங்க, நாங்கள் பாசாங்க. எங்களுடைய ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி இருந்து இடஒதுக்கீடாக இருக்கட்டும், 51ல் முதல்ல அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தினது திமுக பாசாங்க. 65ல் ஹிந்தி இங்கே கொண்டு வரணும்னு நினைக்கும் போது, ஆதிக்கத்தை கொண்டு வரும்போது கூடாதுன்னு போராடி 11 பேர் வந்து அன்னைக்கு காலகட்டத்தில் மொழிக்காக உயிர் நீத்து இந்த இயக்கத்தை சார்ந்த வீரர்கள், அது பாசாங்க. 80, 81ல் கருப்பு ஜூலை அப்படின்னு நம்ம இன்றைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கிற அனுசரிக்கிற யாழ்ப்பாணம் மக்கள், தமிழ்நாட்டு இனம் பாதிக்கப்பட்ட போது அது வரைக்கும் அதை வந்து ஏதோ ஒரு தீவிரவாத கூட்டம்னு பார்த்ததை ஒரு இன போராட்டம்னு ஐக்கிய நாடுகள் சபையில் கொண்டு நிறுத்தினது திமுகங்கிற இயக்கம். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்சதும் திமுக தான். இருமொழி கொள்கை இன்னைக்கு எல்லா நாடுகளும், ஏன் பக்கத்தில் இருக்கிறார் சந்திரபாபு நாயுடு, அவர் சொல்கிறாரு அந்த இருமொழி கொள்கையோடு அவங்க நிறுத்திக்கிட்டு அவங்க ஆங்கிலத்தை படித்ததுனால தான் இன்றைக்கி எல்லா இடத்துலையும் தமிழர்கள் இருக்கிறாங்க, நம்ம செய்ய தவறிட்டோம்னு ஒரு முதலமைச்சர் சொல்கிறார். அவர் சாதாரண முதலமைச்சர் இல்லை, சந்திரபாபு நாயுடு அந்த காலத்து என்ஜினியர் அவர், ரைட். அந்த மாதிரி ஒரு மனிதனே பொறாமைப்படக்கூடிய வகையில் இந்த நாடு முன்னேறியதில் திமுக என்கிற இயக்கம் செய்தது பாசாங்கு என்று இந்த படுபாவிகளுக்கு தெரியும் என்றால் அது அவர்களுடைய அறியாமை என்று தான் நாம் ஒத்தி போட வேண்டியது இருக்கிறதே தவிர, இவர்களுக்கெல்லாம் உட்கார்ந்து நாம் பதில் பூசி நமது நேரத்தை வீணடிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை, பவள விழா கொண்டாடிய கட்சி இன்றைக்கு எங்களை பார்த்து கைகால் உதறுது, நாக்கு குளறுது, எங்களை பற்றியான விமர்சனங்கள் தான் தான் இருக்கு.
என்னதுதான் எங்களுக்காக நமக்கா குளறிச்சு?
இல்லை, மேடையில் இப்போ முதல் கொஞ்ச நாளுக்கு முன்பு கூட ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாரு, புதிதாக வரக்கூடிய எந்த கொம்பனையும் எங்களை தொட முடியாதுங்கிறாரு. உதயநிதி ஸ்டாலின் சொல்கிறாரு, விஜய் வந்து அவர் ஒரு தாஜ்மஹால் போல் அட்டையில் செஞ்ச தாஜ்மஹால் போல் காத்தடிச்சாலே பறந்துருன்னு சொல்கிறாரு. இப்போ எங்களை தான் விமர்சிக்கிறாங்க, எங்களை பார்த்து அச்சப்படுறாங்கன்னு சொல்கிறாரு.
இல்லை, ஒரு கட்சியை விமர்சிக்கிறதுனாலேயே அச்சமா? அப்போ சரி, நீ எங்களை விமர்சிச்சுட்டே இருக்கேன் இப்போ.
இல்லை, அது அறிவு திருவிழாவா அவதூறு திருவிழாவான்னு கேட்குறாரு.
இல்லை, நான் கேட்குறது அதுதான் சொல்கிறேன், உனக்கு எது தெரியுதோ அதுதானே தம்பி. கிராமத்தில் ஒரு பழமொழி உண்டு, புத்திசாலி பின்னாடியும் 10 பேர், பைத்தியக்காரன் பின்னாடியும் 10 பேர். ஆனால் அறிவாளிகளுக்கு தெரியும், இந்த புத்திசாலிகள் பின்னாடி இருக்க 10 பேரும் சேர்ந்தால் 100, இந்த பைத்தியக்காரனுக்கு பின்னாடி இருக்க 10 பேர் சேர்ந்தாலும் அது 0 அப்படின்னு. அதுக்காக இவன் பின்னாடியும் 10 பேர், அவன் பின்னாடியும் 10 பேருங்கிறதுனால ரெண்டும் சமமாயிருமா என்ன? அவர் தன்னை வந்து திமுகவோட நான் எதிரி எதிரின்னு சொல்கிறதுனால தனக்கு ஒரு இடம் கிடைக்குமான்னு பார்க்குறாரு. ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த நிமிடம் வரைக்கும் தவெக என்கிற இயக்கமோ அல்லது விஜய் என்கிற நடிகரோ தமிழ்நாட்டில் யாருக்காவது செய்த ஒரு நல்ல திட்டம்.
ஆனால் உறுதியாக சொல்கிறாரு, 53 ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுடைய கனவை பகல் கனவாக்கக்கூடிய பக்கா மாஸ் கட்சி நான் தான் அப்படிங்கிறாரு.
இப்படி தான் வரும்போது எல்லாரும் இப்படி தான் சொன்னாங்க. தமிழ்நாட்டை மொத்தம் 71 கட்சி, அதை விட பெருசு. நாங்கள் இப்போ இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக கூட்டம் நடத்தினோம்ல, அதில் எங்கள் கூட்டணியில் இல்லாமல் ஒரு 41 பேர் கட்சி வந்திருந்தாங்க. அந்த 41 பேர் கட்சியுமே அந்த கட்சி தலைவர்கள் அவங்கள தான் முதலமைச்சர்னு சொல்கிறாங்க. அந்த 41 கட்சி வந்துருந்துச்சே, அவங்க அத்தனை பேருமே நாங்கள் தான் எங்கள் கட்சி தலைவர் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து உட்கார்ந்துருக்காங்க. அதுக்காக இல்லையா, அது தன்னை அறியாமல் பேசிக்கிறது, தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு சினிமாவில் ஒரு இடத்துல அவருக்கான ரசிகர் கூட்டம் இருக்கிறது அப்படிங்கிறத அவர் பெருசாக நினச்சிக்கிட்டு இருக்கிறார்.
இல்லை, திமுகவுடைய பலமே கூட்டணி தான் சொல்கிறாங்க. கூட்டணி வலிமையாக இருக்கிறனால திமுக வெற்றி பெறுதுன்னு ஒரு கருத்து சொல்கிறாங்க. இந்த தேர்தலில் காங்கிரஸை எப்படியாவது தவெக தன்னுடைய பக்கம் இழுக்கணும்னு சொல்லி பெரிய முயற்சி நடக்குது. மேல்மட்டம் வரைக்கும் ராகுல் காந்தி விஜய் சந்திப்பு வரைக்கும் கூட சொல்கிறாங்க. இந்த தேர்தலில் காங்கிரஸை தவெக இழுத்துட்டா திமுகவுடைய தோல்வி உறுதி அப்படிங்கிறாங்க.
அதாவது முதல்ல இது வந்து ஒரு ஹைப்பாத்தட்டிக்கல், இது ஒரு கேள்வி, எனக்கு தெரிஞ்சு அதில் எந்த அடிப்படையும் இல்லை. ஒன்று. இன்னொன்று, ராகுல் காந்தி அவர்களோ அல்லது சகோதரர் செல்வ பெருந்தகையோ இந்த நிமிடம் வரைக்கும் திமுக கூட்டணியை பற்றியோ அல்லது தவெக கூட்டணிக்கு போகிறத பற்றியோ பாசிட்டிவான கருத்து எதுவும் சொல்லலை. தவெக கூட்டணி அப்படியான்னு கேட்டப்போவே செல்வ பெருந்தகைன்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அந்த மாதிரி எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாது அப்படிங்கிறத அவர் மறுதளிச்சிருக்கிறார். அது மட்டும் இல்ல, ராகுல் காந்தி அவர்கள் வந்து தலைவரோட எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறார் அப்படிங்கிறது தெரியும். அதை தாண்டி அன்னை சோனியா காந்தி வந்து இந்த இயக்கத்தின் மீது எவ்வளவு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது. கூட்டணி இல்லை என்றால் இல்லை என்பதல்ல, அப்படி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கூட்டணியோடு இருந்தால் மட்டும்தான் ஆட்சியை பிடிக்க முடியும் என்பதல்ல. 1967லேயே அண்ணா அதுதான் சொன்னார். அதாவது தனித்து நின்று கூட்டணி ஆட்சி பிடிப்பது என்பதல்ல முக்கியம். யாரெல்லாம் இந்த அன்றைக்கு 67ல் காங்கிரஸுக்கு எதிராக இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் ஒன்றிணைத்து நாட்டு மக்களினுடைய பேராதரவோடு ஆட்சி அமைக்கணும், அவ்வளோதான். சண்டை போட்ட மாதிரி நீ 50 ஓட்டு, நீ 49 ஓட்டு, நான் 51 ஓட்டு, அதெல்லாம் முக்கியம். உங்களுக்கு எதிரான ஓட்டு எவ்வளவு இருக்குதோ அது அவ்வளவும் ஒன்று சேர்ந்து எல்லா மக்களுக்குமான ஒரு ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிறது தான் நோக்கமே தவிர கூட்டணியில் சரி வச்சுக்குவோம். ஒரு உதாரணத்துக்கு அரசியலில் பல நேரத்தில் தலைவர் சொல்லிட்டார், திமுக என்பது ஆட்சி அதிகாரத்திற்கான கட்சி மட்டும் அல்ல, எங்களுக்கு சமூகம் தான் முக்கியம். நாங்கள் இதுவரைக்கும் போராடி இருக்கிறதோ எங்கள் ஆட்சி செய்திருக்கிறதோ எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் உயர்வதற்கான திட்டங்களாக தான் இருக்க முடியும். ஒன்றில் நாங்கள் ஆட்சியில் இருந்தால் நாங்கள் கையெழுத்து போடுவோம், இல்லை ஆட்சியில் இருக்கிறவங்கள கையெழுத்து போட வைப்போம். இந்த ரெண்டும் எங்களுக்கு முடியும். அதனால் எங்களுக்கு இதுவும் அதுவும் ஒன்றும் பெரிய இது கிடையாது. ஆட்சியில் இருந்தால் எங்கள் தலைவர் வண்டியில் தேசிய கொடி பறக்கும், இல்லை கருப்பு சிவப்பு கொடி பறக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். ரெண்டுக்கும் வித்தியாசம் அதுதான். மற்றபடி நாங்கள் இதை பற்றியெல்லாம் ஆட்சி அதிகாரம் இருப்பதனால் நாங்கள் பெரிய கொம்பர்கள் என்றோ இல்லை இல்லை என்றால் நாங்கள் ஒன்றுமில்லாதவர்கள் என்றோ நாங்கள் நினைப்பதில்லை. எங்களுடைய நோக்கம் இந்த தமிழ் சமூகம், இந்த மொழி, இந்த இனம், இந்த பண்பாடு, இந்த கலாச்சாரம். இதற்கான எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து போராடுகிற இயக்கம் திமுக என்கிற ஒரு இயக்கம்.
இல்லை, ஒரு பக்கம் விஜய் சவாலாக இருந்தால் கூட இன்னொரு பக்கம் எஸ்ஐஆர் வந்து ஒரு மிகப்பெரிய சவால்னு சொல்கிறாங்கல்ல. திமுகவுக்கு இந்த எஸ்ஐஆரை பார்த்தாலே அலர்ஜி, எஸ்ஐஆரை கண்டு ஏன் இப்படி நடுங்குறீங்கன்னு சொல்லி அதிமுக தொடர்ச்சியாக குரல் கொடுக்குறாங்க. குரல் கொடுப்பது மட்டும் இல்லை, உச்சநீதிமன்றம் வரைக்கும் போகிறாங்க. அதில் என்ன தப்பு இருக்குது, எஸ்ஐஆர் நல்லது தானே பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. திமுக ஏன் இந்த எஸ்ஐஆரை கண்டு இவ்வளோ அச்சப்படுது?
முதல்ல ஒன்று என்னென்னா, இதை வந்து நிர்மலா சீதாராமனும் கேட்டிருக்காங்க, இந்த எஸ்ஐஆரில் ஏன் எங்களுக்கு அலர்ஜி, இதுக்கு முன்னாடி 8 ட்ரிப்பு நடந்திருக்கே, 8 அவங்க 13ன்னு சொன்னாங்க, 13 முறை இது வரைக்கும் நடந்திருக்கு அப்படின்னாங்க. கேட்குறேன், 12 முறையும் யாராவது சுப்ரீம் கோர்ட்டு போனாங்க? உச்ச நீதிமன்ற நீதிபதிகள்கிட்ட யாராவது போனாங்களாப்பா? யாரும் போகலப்பா. சரி, திமுக அலறுதுன்னு சொல்கிறீங்க, சரி, ஏன் மம்தா பானர்ஜி அலறுறாங்க? ஏன் பினராயி விஜயன் அலறாரு? ஏன் பீகாரில் தேஜஸ்வி அலறினார்? ஏன் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையுள்ள ADR, association for democratic reformation, அவங்க யோகேந்திர யாதவனுடைய இது மக்களுக்கான அரசியலை முன்னெடுக்கக்கூடிய இவங்கெல்லாம் ஏன் அலறாங்க?
இது காரணம் சொல்கிறாங்கல்ல, நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க, குளத்தூர்லேயே 9000 பக்கத்தில் கள்ள ஓட்டு இருக்கு, அப்போ அலற தான் செய்வாங்க அப்படிங்கிறாங்க.
என்ன காரணம்? நாங்கள் சொல்கிறது என்னென்னா, அந்த அம்மாவுக்கு கொஞ்சமாக சொல்லிக் கொடுங்க. எங்கள் தலைவர் ஜெயிச்சது 60,000 ஓட்டு வித்தியாசம். உங்களை மாதிரி 7% மக்கள் ஓட்டு போட்டது 60% சொல்லிட்டு ஓட்டு எண்ணும்போது 67%. கரெக்டாக அந்த 7% எடுத்தால் பிஜேபி தோக்குது. நான் சொல்லிங்க, யார் சொல்கிறீங்களோ அந்த அம்மாவோட அந்த அம்மாவை திருமாங்கல்யம் கட்டி மனைவியாக ஏற்றுக்கொண்ட பிரகலா பிரபாகர், வேற யாரும் இல்லை. அவர் தான் சொல்கிறார். இந்த 7% கள்ள ஓட்டுன்னு வருதே, ஒரிஜினலாக 60% சொல்லிட்டு அப்புறம் 67% சொல்கிற இந்த 7% குறைச்சா பிஜேபி அவுட் ஆகுது. இப்போ நான் கேட்குறேன் நிர்மலா சீதாராமன் அம்மா, நீங்கள் சொல்கிறபடி ஒருவேளை 9,000 ஓட்டு கள்ள ஓட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த 9,000 ஓட்டை கழிங்க, கழிச்சாலும் எங்கள் தலைவர் 50,000 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறார்ல, 59,000 ஓட்டு வித்தியாசம் தம்பி போன திருப்பு ஜெயிச்சது. அப்போ இது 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 அதுக்கு சரியாக வருதா? ஹைபாதிசிஸ். ஒரு நாட்டினுடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நீங்கள், கணக்கீடுகள் சரியாக இருக்க வேண்டாமா? ஒரு முதலமைச்சர் பார்த்தா ஒரு தொகுதியில் எவ்வளோவுக்கு ஜெயிச்சிருக்கிறாரு, எத்தனாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்கிறாரு, அப்போ இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்கா பார்க்கணும்ல. நாங்கள் சொல்கிறதுல யதார்த்தம் இருக்குது. நீங்கள் அந்த 7% குறைச்சி இன்னைக்கு வரைக்கும் செகண்ட் ஃபேஸில் 70 தொகுதிகளில் உள்ள டேட்டா இன்னும் வெளியே வரல தம்பி. பாராளுமன்றத்தில் ரெண்டாவது ஃபேஸ் நடத்தினாங்களே 73 தொகுதி, அந்த 70 தொகுதிகிட்ட வந்து இன்னைக்கு வரைக்கும் பிரகலா பிரபாகர் காகமாக கரைஞ்சி அவர் குருவியாக கத்திக்கிட்டு இருக்கிறாரு, இந்த நிமிஷம் வரைக்கும் கொடுக்கல. அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நாங்கள் போராடுறது ஒரு பக்கம், உச்சநீதிமன்றம் ஏன் உங்களுக்கு டைரக்ஷன் கொடுக்குது? தம்பி நாங்கள் கேட்குறது ஒன்றும் இல்லை, நீ எல்லாத்தையும் விட்டுரு. பேங்கில் எதை இணைச்சிருக்கோம்? ஆதார் இணைச்சிருக்கோம், கேஸ் சிலிண்டர் இணைச்சிருக்கோம், பெனஃபிஷியரி ஸ்கீம்ஸ் நலத்திட்டங்கள் இணைச்சிருக்கீங்க, இன்கம் டேக்ஸ் இணைச்சிருக்கீங்க. எதெல்லாம் அரசு திட்டங்கள் இருக்கோ அது எல்லாத்துக்கும் இணைச்சிட்டிங்கல்ல, வாக்காளர் பட்டியலுக்கும் சேர்த்துட்டு போங்க. நாங்கள் ஒன்றுமே கேட்கல, உங்களை ரொம்ப யோக்கியம் நாங்கள் கையெடுத்து கும்பிட்றோம், ஒன்றுமே வேண்டாம், ஆதார் அட்டையை அப்படியே சேர்த்து விடு, முடிஞ்சு போச்சுல்ல. நீ தப்பு பண்ணுறங்கிறது எங்கன்னா தம்பி, இந்த வாக்காளர் பட்டியல் அப்படிங்கிறது ஓப்பன் டு ஆல் தானே. அப்போ அது என்னவாக இருக்கணும்? ஒன்லி எக்ஸல் சீட்டில் இருக்கணும்னா டேட்டா ஆக்சஸிங்கில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஃபார்மெட்டில் இருக்கணும்ல. ஏன் நீங்கள் அது இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கிறீங்க? யாரும் ஆக்சஸ் பண்ண முடியாது. அதாவது பிரிண்ட் அவுட் எடுத்து தம்பி அதை திரும்ப நம்ம டைப் பண்ணி அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஆக்சஸ் பண்ணணும். நீங்கள் அதை அந்த அந்த டேட்டா பேஸை நீங்கள் எக்ஸலுக்கோ இல்லை டேட்டா பேஸ் சீட்டுக்கோ டிபிஎம்எஸில் எதுலேயும் கொண்டு போக முடியாத இடத்துல வச்சுருக்கீங்க. ஏன் அப்படி ஒழிக்கிறீங்க? அப்போ நீங்கள் தப்பு பண்ணுறீங்கன்னு தானே அர்த்தம். நாங்கள் கேட்குற கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இல்லைல்ல. இன்னொன்று தெளிவாக சொல்லிடுறேன், நம்ம மக்களுக்கு ஒரு அதாவது ஒரு அந்த எஸ்ஐஆரை பொறுத்த வரைக்கும் ஒரு தெளிவு என்ன இல்லை அப்படின்னா, குடியுரிமை வேறு, வாக்குரிமை வேறு. இப்போ நம்ம மக்களுக்கு குடியிருப்பு, அவனுக்கு குடியுரிமை இல்லைன்னா அவன் எப்படி ஓட்டு போடலாம்? அப்போ அதை செக் பண்ணணும்ல அப்படிங்கிற ஒரு கேள்வியை பிஜேபி உருவாக்குறாங்க. குடியுரிமையை பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு அமித்ஷா தலைமையிலான உள்துறைக்கு இருக்குது. அரசியலமைப்பு சட்டம் அப்படி தான் சொல்லுது. உனக்கு என்ன தந்திருக்கு? 18 வயசு ஆனவன் அப்படிங்கிறதுக்கு உனக்கு எவிடன்ஸ் இருந்து அவன் வந்து அரசு ஏதோ ஒரு அரசின் மூலமாக அவனுக்கு ஏதாவது ஐடி கார்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை வச்சுட்டு நீ செய்ய வேண்டியதான். உனக்கு ஒருவேளை எங்கள் மேலே டவுட் வருது அப்படின்னா you can refer it either to the court or to the internal affairs minister. இதுதான் நீ செய்யணும். நீ எதுக்கு உள்ளே வந்து வேண்டாத வேலை பார்க்குற? உனக்கு தந்திருக்குமா நாங்கள் அந்த அதிகாரத்தை?
திமுக தான் இதில் எவ்வளோ பெரிய சிக்கல்கள், எவ்வளோ பெரிய குழப்பங்கள் இருக்குன்னு மக்களை போட்டு குழப்புறாங்க. வெறும் 8 நாள் இதை முடிச்சிடலான்னு எடப்பாடி சொல்கிறாரு.
எடப்பா இந்த அது பாவம் அவரு.
8 நாள் தான்.
எனக்கு சில நேரங்களில் அவரை பார்த்தா பாவம் போல. அதாவது விவரம் இல்லாமல் என்னென்னா, முதல்ல அவருக்கு
இல்லை, இந்த வழக்கு உச்சநீதிமன்றம் போகும்போது கேட்பாங்கல்ல, அதிமுகக்கு நிகரான அதிமுக கட்சி இதை ஆதரிக்கிறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்பாங்க.
அதை தான் அந்த இப்போ நீதிமன்றத்தில் செருப்பால் அடிச்சு விட்டாங்க தெரியுமில்ல.
ஆமாம், இந்த மனு
இந்த மனுவை தூக்கி தூரத்துக்கு போடுங்கடான்ட்டாங்க. எவ்வளோ கேவலம். முதல்ல தம்பி, இம்ப்ளீடிங் அப்படின்னா என்ன அப்படின்னா, நான் ஒரு வழக்கு தொடுத்திருக்கேன், ஓகே, இந்த வழக்கில் வலு சேர்ப்பதற்காக சேர்றதான் இம்ப்ளீடிங். ஓகே, ஒன்றிணைதல். அது ஆக்சுவலாக இம்ப்ளீட் அப்படிங்கிறது ஒன்றிணைஞ்சு போகிறது. ஓகே, இவன் போய் நேரடியாக நாங்கள் நடத்தக்கூடாதுன்னு சொல்கிறோம், இவன் நடத்தணுங்கிற ஒரு ப்ரேயர் எடுத்துக்கிட்டு போகிறானே, எவ்வளோ பெரிய அறிவாளிகள் இருப்பாங்க நினச்சி வர. இது ப்ரேயர் வேற, உன்னுடைய ப்ரேயர் வேறு. அப்போ நீ வேற ஒரு பெட்டிஷன் பண்ணணும். அதைத்தானே சுப்ரீம் கோர்ட் சொல்லுச்சு, நீ போய் போடு அப்படின்னு. நான் பார்த்த உடனே சொன்னேன், அன்னைக்கு விவாதத்திலேயே சொல்ல வந்தான் அதை. அதாவது கண்டிப்பாக இதை உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளாது. ஏன்னா இதனுடைய ப்ரேயருக்கு நேர் எதிரான ப்ரேயர் அது. நாங்கள் நடத்தக்கூடாதுன்னு சொல்கிறோம், நீ நடத்தணும்னு சொல்கிற. நடத்தணும்னு சொல்கிறதை எப்படி இம்ப்ளீட் பண்ண முடியும்? உங்களுக்கு எங்கே டவுட் இருக்கலாம் அப்படின்னா, கவர்மெண்ட் ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு போகுது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஜெயலலிதா ஊழல் வழக்கு. அந்த ஊழல் வழக்கை அன்னைக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜெயலலிதா தலைமையில் இருக்குது. அப்போ நம்ம இம்ப்ளீட் ஆகிறோம் திமுக. ஏன் இம்ப்ளீட் ஆகுது? கவர்மெண்ட் முன்ன பின்ன விட்டு விட்டால் நாங்கள் அதை பிடிச்சி கொடுப்போம். ஸோ இம்ப்ளீட். ஓகே, அப்போ அந்த வழக்கினுடைய ப்ரேயர் அதற்கு சப்போர்ட்டிவாக தான் நீங்கள் இம்ப்ளீட் பண்ண முடியுமே ஒழிய நேர் எதிரான. அதுதான் சொன்னேன், எடப்பாடி பாவம், எனக்கு அவரை பார்த்தா அப்படி தான். அதாவது ஒரு ஒரு சரி உட்கார்ந்துருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரியாவது கூட ஆட்களை வச்சுக்கலாம். ஏன்னா அவர் ரொம்ப இன்னும் ஒரு பரிதாபமாகவே இருக்கார். அதனால தானே இப்போ கண்டவன்லாம் பேசிட்டு திர்றான், நாங்கள் வந்துடுவோம் நாங்கள் வந்துடுவோம் நாங்கள் வந்துடுவோம்னு. இவர் இருக்கிற மாதிரி இருந்தால் திமுக அதிமுக தானே டஃப்புங்கிற மாதிரி இருக்கும். இவர் இருக்கிற இடத்துல இல்லை பாவம். தம்பி, நீங்கள் அதிகாரிகள் பிஎல்ஓ இந்த நம்ம இதை கொடுக்கறதுக்கு அவங்க பிஎல்ஓவாக போட்டிருக்கிறது யாரை போட்டிருக்காங்க? ஏற்கனவே இருக்க அரசு ஊழியர்கள். இந்த அரசு ஊழியர்கள் உங்களுக்கு தெரியும், 9 to 5 அல்லனா 10 to 5 அவங்க வந்து ஒர்க் பண்ணணும். அதுக்கப்புறம் தானே போவாங்க. லீவ் போட்டு போக முடியாது, லீவ் போட்டு போக மாட்டாங்க. ஓகே, எவ்வளோ நேரம் போவாங்க? இவர் சொல்கிறாரு 8 நாளில் கொண்டு கொடுத்துருவோம்னு. இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு காலையில் நம்ம தலைமை தேர்தல் அதிகாரி அந்த மேடம் வந்து அவங்க கொடுத்துருக்கிற அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வரைக்கும் இன்றைக்கு வரைக்கும் எத்தனாம் தேதி ஆரம்பித்தோம்? 4ஆம் தேதி ஆரம்பித்தோமா? ரைட், 10 நாள் ஆயிட்டு இன்னைக்கு தேதி 13, சரியா? இந்த 10 நாளில் அவங்க கொடுத்துருக்கிற அப்ளிகேஷனே 78 தான். கொடுத்துருக்கிற டிஸ்ட்ரிபியூட் பண்ணி இருக்கிற 78%. இந்த 78%லே தப்பு தவறுலாம் வேறு விஷயம், அது ரெண்டாவது. அப்போ எடப்பாடிக்கு அந்த அம்மா பதில் சொல்லியிருக்குல்ல, 8 நாளில் கொடுத்து வாங்கிடலாம்னார்ல, 10 நாளில் கொடுத்தே முடியலன்னு பழனிசாமிக்கு சொல்லுங்கள். 10ன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும், 10 நேரம் தோற்றுருக்கார்ல, சொல்லுங்கள் அவர்கிட்ட. ஏங்க அந்த அம்மா வந்து 10 நாள் கொடுத்து இன்னும் கொடுக்க முடியல, இன்னும் வந்து 22% இருக்குது. அவங்க கொடுத்த அஃபீஷியல் அறிக்கையும் போடுங்க. நீங்கள் போட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்லுங்கள், இந்த நீங்கள் கம்பராமாயணத்தை எழுதுனது சேக்கிழார் மாதிரி இப்படிலாம் சொல்லிட்டு தெரியாதீங்க, நல்லா இல்லைங்க. நீங்கள் ஒரு 75 எம்எல்ஏக்கள் வச்சுருக்க ஒரு எதிர்க்கட்சி தலைவர், உங்களை நீங்கள் அப்படி அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால தான் கண்டவன்லாம் நான் வருவேன் நான் வருவேங்கிறான், பார்த்துக்கங்கன்னு சொல்லுங்கள்.
பீகார் தேர்தல் வாக்குப்பதிவுலாம் முடிஞ்சிருக்கு. நாளைக்கு வாக்கு எண்ணிக்கை. இதில் தேர்தலுக்கு முன்பு இந்தியா கூட்டணி தான் வெற்றி வாய்ப்பு, தேஜஸ்வியா தான் முதல்வர் ஆவார். அவரே சொன்னார், நான் பதவி இந்த நாளில் ஏற்க போகிறேன்னு நாளெல்லாம் குறிச்சார். ஆனால் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் வந்து 1ல் 2ல் 8 கருத்து கணிப்புகள் என்டிஏ தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கருத்து கணிப்புகள் குறித்தும் அவங்க தேர்தல் நிலவரத்தை குறித்து பார்க்கலாம்.
எனக்கு வந்து என்னென்னா தம்பி, கருத்து கணிப்பில் நான் அதிகமாக உடன்படுவதில்லை. அது ஒரு காலம் இருந்தது, கருத்து கணிப்பினுடைய ஒரு போக்கு வந்து நம்பகத்தன்மையோடு கூடிய சயின்டிஃபிக் அனாலிசிஸோடு இருந்தது, அது நம்புகிற மாதிரி இருந்தது. இப்போ என்னென்னா, நானே கூட சொல்லலாம், மொத்தம் 243 தொகுதி, அதில் வந்து இது இத்தனை தொகுதி வரும், இது இத்தனை தொகுதி வரும் அப்படின்னு பை லக் அதே வந்துடலாம். அதுக்காக நான் பெரிய சஃபாலஜிஸ்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது. எங்கள் கட்சிக்கு சொன்னாலும் நான் அதை சொல்லியிருக்கிறேன். எனக்கு வந்து இந்த கருத்து கணிப்புகளில் உடன்பாடு கிடையாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் தம்பி, ஒரு படித்த பையன் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் இன்ஜினியராக இருக்கிறான். அவங்ககிட்ட போய் நீங்கள் தம்பி நீ எந்த கட்சிக்குப்பா ஓட்டு போட்ட அப்படின்னா, இப்போ அவன் ஒரு உதாரணத்துக்கு ஏடிஎம்கேக்கு போட்டிருக்கான், இல்லை தாவேக்காவுக்கு போட்டிருக்கான்னா அவன் சொல்ல மாட்டான், பட்டுன்னு நான் திமுகவுக்கு போட்டேன்ட்டு போயிடலாம். ஒரு கூச்சமாக இருக்கும் அவனுக்கு. அந்த இடத்துல நின்றுக்கிட்டு நான் வந்து இந்த கட்சிக்கு போட்டேன் அப்படின்னு சொன்னால் நம்மளை தப்பாக நினைப்பாங்களோ அப்படிங்கிறதுல திமுக, பட் ஒரிஜினலாக அவன் வேறு கட்சிக்கு போட்டிருக்கலாம். ஓகே, ஸோ இதை வச்சுக்கிட்டெல்லாம் நம்ம வந்து முடிவு பண்ண முடியாது. பட் என்னுடைய பார்வையில் எனக்கு என்னவோ இந்த முறை தேஜஸ்விக்கு எட்ஜி இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். போன முறையே வந்து அதை நெருங்கி தான் வந்தது. கொஞ்சம் சரியாக இதாக இருந்திருந்தால் தம்பி தேஜஸ்வி வந்து உட்கார்ந்திருக்க வேண்டிய நேரம் இழுபறியாக தான் இருந்தது. இப்போ எனக்கு தெரிஞ்சு அவர் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு படுது. மக்கள் வாக்களித்ததின்படி எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினும் ஓட்டு போட்டிருந்தா எனக்கு தெரியாது, அதுக்கு நாம் பதில் சொல்ல முடியாது.
இல்லை, வாக்கு சதவீதம் முன்பை விட அதிக அளவு உயர்ந்திருக்குன்னு சொல்கிறாங்க.
அதில் ஒரு டவுட் வருது.
22 லட்சம் மக்கள் அதிகமாக வந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அந்த தேர்தலுக்கு அந்த வாக்குப்பதிவுக்கு முன்பு நடந்த அந்த டெல்லி கார் வெடிப்பு பாஜகவுக்கு சாதகமான ஒரு சூழலை உருவாக்கி இருக்குன்னு சொல்கிறாங்களே. தேர்தல் அந்த வாக்கு இதே நிலவரத்தை மாற்றக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க.
அதாவது இதுக்கு முன்னாடியெல்லாம் பிஜேபி ஜெயிக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி குண்டு வெடிப்பு நடந்திருக்கு. அதனால் இந்த குண்டு வெடிப்பும் பிஜேபியை ஜெயிக்க வைக்கும் அப்படிங்கிற ஒரு ஹைபாத்திசிஸ். அது ஒரு நம்ம ஒரு பெரிய ஆய்வு பண்ண வேண்டியது இருக்குது. எப்பப்போ பிஜேபி ஜெயிக்குதோ அதுக்கு முன்னாடியெல்லாம் ஒரு குண்டு வெடிக்குது, அல்லது ஒரு குண்டு வெடித்த உடனே எல்லாம் பிஜேபி ஜெயிக்குது. அப்போ இந்த ரெண்டுக்குமான கனெக்டிவிட்டி என்ன? இந்த நூலை கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு நம்ம. இந்த கனெக்ட் பண்ணுற நூல் எது அப்படின்னு. ஏன்னா 2019 அப்படி அடிச்சது, புல்வாமா அடிச்சது, இப்படி ஒவ்வொரு தேர்தலில் ஒரு 7-8 தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாநிலத்திலேயே இந்த மாதிரி நடக்கும்போது வந்து முன்னாடி குண்டு வெடிக்குது, பின்னாடி ஜெயிக்குது. அப்போ இது என்ன அது அப்படிங்கிறது நமக்கே ஒரு மாதிரி இருக்குல்ல, இல்லை என்னடா இது அப்படின்னு. ஒருவேளை அந்த யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னேன்ன மாதிரி பிஜேபி வெற்றி பெறும் பின்னே வெடிகுண்டு வெடிக்கும் முன்னே அப்படிங்கிற மாதிரி எதுவும் என்னவா?
இல்லை, அதுக்கு தான் விளக்கம் கொடுக்குறாருல பொன் ராதாகிருஷ்ணன். டெல்லியில் நாங்கள் தான் ஆட்சி செய்கிறோம், எங்களுக்கு சாதகமான சூழல் இருக்குது. அப்போ இதை வெடிக்குதுன்னா யார் காரணமாக இருக்கும்? ஒருவேளை காங்கிரஸ் இருக்கலாம், பின்னாடி ராகுல் காந்தி இருக்கலாம், அது போன்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்.
இல்லை, இப்போ டெல்லியில் தேர்தல் வருதா? இப்போ அங்கே எதுவும் நடக்குதா? ஒன்றும் இல்லை. இல்லை, ரைட்.
இல்லை, பீகார்லேயுமே அவங்க தானே ஆட்சியில் இருக்காங்க.
இப்போ இல்லை, ஒன்று என்னென்னா யார் கண்ட்ரோலில் இருக்குது? இப்போ பொன்ராதா அமித்ஷாவையும் கையாலாகாத மனுஷங்கிறாரு. டெல்லி, ஏன்னா அமித்ஷா தான் டெல்லி போலீஸோட கண்ட்ரோல், உள்துறை. இன்னும் தாண்டி உளவுத்துறைக்கும் இன்னும் கண்ட்ரோல் அவர் தான். அப்போ அமித்ஷா தூங்கிட்டு இருக்காரா? முறைப்படி பார்த்தா அமித்ஷா ராஜினாமா பண்ணணுமா இல்லையா?
எத்தனை குண்டுவெடிப்பு நடந்துருச்சு? அவர் உள்துறை அமைச்சர் ஆன பிறகு இது எனக்கு தெரிஞ்சு காஷ்மீரோட சேர்த்து 6வது குண்டுவெடிப்புன்னு நினைக்கிறேன் இந்த இதில். அப்போ அவர் என்ன பண்ணிகிட்ருக்காரு? நீங்கள் ஒரு டெல்லி ஒரு தலைநகரம், ஒரு இந்தியாவினுடைய ஒரு பெரிய தலைநகரம். அந்த தலைநகரத்தையே உங்களை காப்பாற்ற முடியலன்னா அப்புறம் நீங்கள்லாம் ஏன் வருதா இல்லையா கேள்வி. அதான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சு பார்ப்போம், ஒருவேளை இந்த குண்டுவெடிப்பு என்ன செஞ்சுருக்குன்னு பார்ப்போம். பீகார் தேர்தல் முடிவு வரட்டும். ஒருவேளை இந்த குண்டுவெடிப்பும் அப்படித்தான் அப்படின்னா இனிமே தேர்தலுக்கு முன்னாடி மக்கள்லாம் கவனமாக இருக்கணும். எங்கே பிஜேபி போட்டி போடுதோ அங்கே மாநிலத்தில மக்கள் கவனமாக இருக்கணும். என்ன குண்டு வெடிக்கும்?
இது பக்கத்து மாநிலத்தில் இல்லை வெடிக்குது.
அதான் சொல்கிறேன், அதை சுற்றி கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான்.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு
மிக்க நன்றி. உங்களுக்கும் liberty ஊடக நேயர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.